அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஏழு நாள் ஆறு நாள் ஆயிடுச்சு, நீங்கள் வீடியோவே போடலை, என்ன காரணம் அப்படிலாம் நிறைய பேர் வந்து ரொம்பவே அக்கறையாக கேட்டிருந்தாங்க. எந்த விதமான பிரச்சனையும் எனக்கு கிடையாது, நான் நல்லா இருக்கிறேன், ஒரு சின்ன பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இனி வந்து தினம்தோறும் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த அமாவாசை நமக்கு நாளைய தினம் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை வந்திருக்கு. இந்த அமாவாசை கிட்டத்தட்ட நமக்கு பதினொன்றரை மணிக்கு மேலே தான் ஆரம்பம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் கிருத்திகையும் அமைந்திருக்கு நமக்கு. அது இந்த அமாவாசை சோமவாரம் அமாவாசையாக இருக்குது. இதற்கு வந்து அமா சோமவதி விரதம் அப்படின்ற ஒரு விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. ரொம்பவே சிறப்பானது. அமாவாசை திங்கட்கிழமை வரும்போது அன்றைய தினம் நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும் அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த நாளில் நாம் செய்கின்ற அந்த பித்ரு காரியமாகட்டும், ஸ்நான தான ஜப ஓமங்கள் எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நாட்களை வந்து நாம் விடக்கூடாது. சுக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. திங்கக்கிழமை அமாவாசை வருவது, செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி அல்லது சதுர்தசி வருவது, அடுத்து வந்து வியாழக்கிழமை ஏகாதசி வருவது, புதன்கிழமை அஷ்டமி வருவது, வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் வருவது, சனிக்கிழமை பிரதோஷம் வருவது, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வருவது. இதெல்லாம் வந்து ரொம்பவே சிறப்பானது திதிகள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா பஞ்ச பர்வங்கள் அப்படின்னு இருக்குது. அதுவும் வந்து நமக்கு இந்த அமாவாசையும் ஒன்று. பௌர்ணமி, அமாவாசை இதெல்லாம் கூட நமக்கு இந்த பஞ்ச பர்வங்களில் அடங்கும் அமாவாசையும். இந்த நாட்களில் நாம் செய்கின்ற பூஜைகள் வந்து நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பௌர்ணமி, அமாவாசை, அடுத்து மாத சங்கிரமணம், சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசம் ஆகின்ற அந்த நாள், அதாவது தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிருஷ்ணபக்ஷத்தில் வருகின்ற அஷ்டமி, சதுர்தசி, இது எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளைய தினம் அந்த பதினோரு மணி வரை நமக்கு சதுர்தசியும் இருப்பதினால அதுவும் நமக்கு அக்ஷய பலன். அடுத்து அமாவாசை சோமவாரம் வந்ததினால அதுவும் நமக்கு அக்ஷய பலன். இப்படி பஞ்ச பர்வங்களில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு நாட்களும் நமக்கு இந்த அமாவாசையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிழமையில் வருகின்ற அமாவாசை திங்கக்கிழமையும் இருக்குது. இப்படி மூன்று அந்த ஒரு நிகழ்ச்சிகளும் நாளைய தினத்தில் இருக்குது. திங்கக்கிழமை அமாவாசை வருவது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிருஷ்ண பக்ஷ சதுர்தசி அதுவும் நாளைய தினம் இருக்குது. அமாவாசை அதுவும் வந்து பஞ்ச பர்வத்தில் ஒன்று. இத்தனை மூன்று விஷயங்களும் நாளைய தினம் இருப்பதினால நாளைய தினம் முழுவதும் ஒரு சிறப்பு பொருந்திய நாள் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தவரை நாளைய தினம் பித்ருக்களுக்கு தர்ப்பணத்தை விடுங்க, கோவிலுக்கு மாலை நேரத்தில் போங்க, குபேர பூஜையை வந்து செய்யுங்க, காகத்திற்கு சாப்பாடு கொடுங்க, எளியவர்களுக்கு எதுவும் வாங்கி சாப்பிட முடியாதவ முடியாத வறியவர்களுக்கு ஒருவருக்காவது அன்னதானத்தை வந்து மேற்கொள்ளுங்க. இப்போ அமாவாசை உப்பு பரிகாரத்தை பார்க்கலாம். ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கங்க. அது வந்து ஒரு பட்டு துணி, ரொம்ப ஷைனிங்காக இருந்தால் ரொம்ப நல்லது, அதை எடுத்துக்கங்க. அது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா வெள்ளை துணி, அதுவும் புது துணியாகத்தான் இருக்கணும். மஞ்சள் வந்து நல்லா தண்ணீரில் விட்டு கரைச்சி நல்லா ஊற வச்சு பிழியாமல் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயும் நாம் செய்யலாம். ஷைனிங்கான துணி இருந்தால் சிறப்பு பலன். ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு வேண்டாம், பூஜைக்காக இப்போ வந்து கல் உப்பு தீபம்லாம் ஏற்றுவோம் இல்லையா, அதற்காக தனியாக வாங்கி வச்சுருப்போம். அந்த உப்பில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கங்க. ஒரு ரூபாய் காயினை வையுங்க. நகைகள் ஏதாவது இருந்தால் சின்ன பீஸ் ஏதாவது இருந்தால் அதை வையுங்க. வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து பச்சை கற்பூரம் வைக்கலாம், வெள்ளி வைக்கலாம், குன்றின் மணி வைக்கலாம், மிளகு வைக்கலாம். இது தவிர மற்றபடி வேறு எதையும் வைக்க வேண்டாம். வச்சுட்டு ஒரு மூட்டையாக கட்டி சுவாமி கிட்ட வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணி நிலைவாசலுக்கு வெளிப்புறத்தில் கட்டி விடுங்க. நீங்கள் புதுசாக செய்பவர்களாக இருந்தால் இப்படி செய்யுங்க. பழசாக நீங்கள் செய்கிறீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ப்ராசஸும் வந்து உங்களுக்கு தெரியும். அந்த கல் உப்பு பழசாக நீங்கள் கட்டியிருக்கீங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. தண்ணீரில் கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு அதற்கு பிறகு இந்த துணியை காய வச்சுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு வச்சு அடுத்து தங்கம், காசு, வெள்ளி இப்படி எல்லாத்தையும் வச்சு மூட்டையாக கட்டி நிலைவாசலில் கட்டுங்க. இப்போ நேரத்தை பார்க்கலாம். மதியம் பன்னிரெண்டு மணி அதாவது பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை நேரம் நல்லா இருக்குது. அடுத்து மாலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை நேரம் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு நேரமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கட்ட பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், மதியம் பன்னிரெண்டு மணியில் இருந்து ஒரு மணி வரை நேரம் நல்லா இருக்குது. அடுத்து ஆறு மணியில் இருந்து ஏழு மணி வரை நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் கட்ட பாருங்கள். ரொம்ப சிறப்பு பொருந்திய நேரமாக இருக்குது. ஒருவேளை உங்களால் திங்கட்கிழமை கட்ட முடியல, ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னு இருந்தால் செவ்வாய்க்கிழமை அன்று ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து கட்டிடுங்க. இந்த உப்பு பரிகாரம் செய்து எல்லாரும் வந்து நல்ல பலனை வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நல்ல பலனை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நேரம் வந்து அப்படியே உங்கள் நாட்டு நேரத்துக்கு நீங்கள் இந்த உப்பு பரிகாரத்தை செய்யலாம். முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடுங்க. இந்த பரிகாரத்தின் மூலம் நிச்சயமாக உங்களுடைய தங்க நகை கடனாக இருந்தாலும், தனிநபர் கடனாக இருந்தாலும், நீங்கள் வங்கியில் வாங்கிய கடனாக இருந்தாலும் எல்லாமே சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு, பக்தியோடு, பொறுமையோடு, பொறுமைதான் முக்கியமானது. ரொம்ப பொறுமையோடு இருந்து செய்யுங்க. நிச்சயமாக இதை செய்கின்ற ஒவ்வொருவருக்கும் பலன் கிடைக்கும். ஒரு மாதம் கட்டினோம், ஒரு ரெண்டு மாதம் கட்டினோம், ஒரு வருடம் கட்டினோம், பலன் தரலை அப்படின்னாலும் கட்டுங்க, நிச்சயமாக பலன் தரும். பொறுமை மட்டுமே இந்த பரிகாரத்திற்கு முக்கிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பொறுமையோடு கட்டுங்க. எல்லாருடைய கடனும் நிச்சயமாக அடைந்து விடும், அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மகா பெரியவா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.